கிருஷ்ணகிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள வீட்டின் மீது இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புளிய மரம் விழுந்ததில் மூன்று பெண்கள் காயம் பாதிக்கப்பட்டவர்களை நகரமன்ற தலைவி பரித்தா நவாப் அவர்கள் நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ செலவுக்காக நிவாரணம் வழங்கி மாற்று இடம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டார் கிருஷ்ணகிரி சையத் பாஷா மலை அடிவாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது இந்த குடியிருப்பில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையான பெரிய புளியமரம் உள்ளது இந்த புளிய மரம் இரவு பனிரெண்டு மணி அளவில் ஆட்டோ ஓட்டுநர்களான சாதிக் மற்றும் சதாம் ஆகியோரின் வீடுகள் மீது உடைந்து விழுந்ததால் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது சாதிக் என்பவரின் மனைவி மற்றும் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு தலையில் காயம் ஏற்பட்டது உடனடியாக அக்கம்பக்கத்தினர் காயமடைந்தவர்களை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர் மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த நகரமன்ற தலைவர் திருமதி பரிதானவாப் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியதோடு மருத்துவ செலவிற்கு முதல் கட்டமாக நிவாரணம் அடங்கினார் இது குறித்து பேசிய நகரமன்ற தலைவர் திருமதி பரிதானவாப் கிருஷ்ணகிரி ஒன்றாவது வார்டு பகுதியில் உள்ள மலை அடிவாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிலமற்ற ஏழை எளிய மக்கள் வசித்து வருகின்றார்கள் இந்த நிலையில் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள பழமையான புளிய மரம் நள்ளிரவில் முறிந்து விழுந்ததில் மூன்று பெண்கள் படுகாயமடைந்துள்ளனர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர் மேலும் இப்பகுதியில் பல மரங்கள் முறிந்து விழும் நிலையில் உள்ளது இந்த மரங்களை அகற்றிட வேண்டும் எந்த ஒரு பாதுகாப்புகளும் இன்றி குடியிருந்து வரும் இவர்களுக்கு இதுவரை பட்டா இல்லை ஆகையால் இவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவுடன் வேறு இடம் வழங்கிட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது ஆட்சியருக்கும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார் பேட்டி பரிதானவ நகரமன்ற தலைவர் கிருஷ்ணகிரி நேற்று இரவு பன்னெண்டு மணிக்கு உணவு வார்டில் சாப்ஜான் சாஹிப் தெருவில் குடியிருக்கும் சின்ன சின்ன வீடுகள் ஆக்சுவலாக அவங்களுக்கு பட்டா இல்லை இல்லாமல் இவங்க பல வருட காலமாக இங்கே வசித்து வருகிற வராங்க இவங்கள வந்து பல முறை நம்ம சொல்லியும் அவங்க இவங்க இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல வருஷமாக இங்கே இருக்காங்க அந்த மரங்கள் எல்லாம் ரொம்ப பழைய காலத்து மரங்கள் அதோடைய வேர்கள் எல்லாமே வந்து செதிலடிச்சு நிறைய மரங்கள் இது ஒன்று மட்டும் இல்லை இந்த மாதிரி இங்கே இருக்க இன்னும் ஒரு நாலஞ்சு மரங்கள் வந்து செதிலடிச்சு சாயிற நிலையில் இருக்குது அது நே நைட்டு பன்னெண்டு மணிக்கு மூணு வீடு மேலே வீழ்ந்து மூணு பேருக்கு காயம் ஏற்பட்டு இன்றைக்கி ஜிஎச் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க கா தெரிஞ்சவுடனே காலையில் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி துரிதமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க இவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கேட்டிருக்கேன் கண்டிப்பாக உதவி செய்வார் மாவட்ட ஆட்சியர் செய்கிற அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தா போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் சார்பாக கேட்குறாங்க இது மாவட்ட ஆட்சியர்கிட்ட நானு இவங்க கொடுத்தது எல்லாமே எடுத்துட்டு போய்ட்டு கொடுத்து இவங்களுக்கு அதை சீக்கிரமாக என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோரிக்கையாக வச்சுருக்கேன்ப்பா